கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இங்கே ஒரு கூட்டத்தாரை குறித்து தீத்துவுக்கு ஆவியானவர் பவுலை கொண்டு எழுதி எச்சரிக்கிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்கள். தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவர்கள் அவரை மறுதலிக்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. இயேசுவை தெரியும் என்று சொல்லி அறிக்கை பண்ணுகிறவர்கள் எல்லாரும் உண்மையாய் அவருடையவர்களாய் இருக்கிறார்களா என்று கேட்டால் நிச்சயமாய் இல்லை. கிரியையில அவரை மறுதலித்து அவரை தெரியும் என்று அறிக்கை பண்ணுகிற ஒவ்வொருவருமே இயேசுவை மறுதலிக்கிறவர்கள். இங்கே யார் இயேசுவை மறுதலிக்கிறார்களாம்? கீழ்ப்படியாதவர்கள், அருவருப்பான கிரியைகளை செய்கிறவர்கள், எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்கள். அவங்க நற்கிரியை செய்ய மாட்டாங்க, வசனத்துக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க, அருவருப்பானதை ஆவலோடு நடப்பிக்கிறவர்கள். இதை செய்கிறது யாரா இருந்தாலும் சரி, விசுவாச குடும்பத்திலேயே பிறந்து வளர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அல்லது போதக வீட்டிலேயே பிறந்து வளர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் இயேசுவை மறுதலிக்கிறார்கள் என வேதம் எச்சரிக்கிறது. கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிறவர்களாக இருக்கிறோமா, வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா, மறுதலிக்கிறவர்களாக இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். நம்மை கேட்டால் சொல்லுவோம், எனக்கு இயேசுவை தெரியும், அவர்தான் என் அப்பா, அவர்தான் என் பிதா, அவர்தான் என் இரட்சகர், அவர்தான் என் மேய்ப்பர், அவர்தான் எனக்கு எல்லாம், அவர்தான் என் ஆத்தும நேசர் என ஆமென் வார்த்தைக்கு வார்த்தை அறிக்கை பண்ணுகிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் கிரியையில அவரை அறிக்கை பண்ணுகிறோமா, மறுதலிக்கிறோமா?
அருவருப்பான காரியங்களை நடப்பிப்போமானால் நாம் கிறிஸ்துவை மறுதலிக்கிறோம். நம்மை நோக்கி வருகிற தேவ வார்த்தைக்கு நாம் செவியை அடைப்போமானால் நாம் கிறிஸ்துவை மறுதலிக்கிறோம். எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களாய் காணப்படுவோமானால் நாம் கிறிஸ்துவை மறுதலிக்கிறோம். ஆமென். நாவினால் மாத்திரமல்ல, கிரியையிலே கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்கள் தான் உண்மையிலே கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிறவர்கள். வெறும் வாயின் வார்த்தையில மட்டும் கிறிஸ்துவை சொல்லி கிரியையிலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நடப்பிக்கிறவர்கள் கிறிஸ்துவை மறுதலிக்கிறவர்கள். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, கிறிஸ்துவை மறுதலிக்காதே. இங்கே அவரை அறிக்கை செய்கிறவன், வெளிப்படுத்துகிறவன், அங்கே அவன் நாமம் அறிக்கை செய்யப்படும் என ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இங்கே யார் யார் அவரை மறுதலிக்கிறார்களோ பரலோகத்திலே அவர்களும் மறுதலிக்கப்படுவார்கள். கிறிஸ்துவை ஒருபோதும் மறுதலியாதே. கிறிஸ்துவை ஒருபோதும் மறுதலிக்காதிருங்கள். தேவன் வெறுக்கிறவைகளை வெறுத்து பழகுவோம். தேவன் நம்மோடு சொல்ல விரும்புகிற காரியங்களை காது கொடுத்து கேட்போம். நன்மை செய்ய நமக்கு திராணியை தேவன் தந்திருக்கும் போது அதை நிச்சயமாய் செய்யத்தக்கவர்களுக்கு செய்வோம். கிறிஸ்துவை அறிக்கை செய்வோம், கிறிஸ்துவை வெளிப்படுத்துவோம், அவருடையவர்களாய் வாழுவோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் அப்படியே நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, அப்பா, நாங்கள் ஒருபோதும் உம்மை மறுதலிக்கிறவர்களாய் அல்ல, உம்மை அறிக்கை பண்ணவர்களாய், உம்மை வெளிப்படுத்துகிறவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். அருவருப்பானவைகளையும் ஆண்டவரே கீழ்ப்படியாதபடி செவியை அடைக்கிற நிலைமையும், ஆண்டவரே நற்கிரியை செய்ய ஆகாதவன் என்கிற நிலைமையும் எங்களை விட்டு அப்புறப்படுத்தி உம்மை எங்கள் கிரியையிலே வெளிப்படுத்தத்தக்கதாய் எங்களை உருவாக்குவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.